வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரஷ்யாவில் யுக்ரைன் சமீபத்திய தாக்குன ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சிகரமான ட்ரோன் அட்டாக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை வந்து யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துக்கிட்டிங்கன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய சப்போர்ட்டுகளை வந்து எங்களுக்கு காமிங்க. இப்போ ரஷ்யாவினுடைய ஒரு முக்கியமான ஒரு இதை பற்றி தான், நிகழ்வை பற்றி தான் மிகவும் ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம். ரஷ்யா வந்து உக்ரைன் மேலே செம கோபத்தில் இருக்காங்க. இது என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக வீடியோக்குள்ளே போயிட்டு பார்ப்போம். என்ன அப்படின்னா, சமீபத்தில் அமெரிக்கா வந்து ரஷ்யா மேலே அணு ஆயுத மிரட்டல்கள் இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்க சமயத்தில் நேற்று இல்லை முந்தா நாள் இரவு ரஷ்யா யுக்ரைன் போரில் ஒரு புதிய ஒரு அத்தியாயம் எழுதப்பட்டிருக்கு. இது வந்து ரொம்ப ஒரு டேஞ்சரான பிளே அப்படின்னு சொல்லலாம். இது வந்து யுக்ரைன் வந்து மிக டேஞ்சராக வந்து ரஷ்யா மேலே விளையாண்டுருக்காங்க. ரஷ்யாவில் இருக்கிற சோசி அப்படிங்கிற நகரத்தில் மிகப்பெரிய ஒரு எண்ணெய் சேமிப்பு கிடங்கு இருக்குது. இந்த முக்கியமான எண்ணெய் சேமிப்பு கிடங்குல யுக்ரைனுடைய ட்ரோன் தாக்குதல் நடைபெற்றிருக்கு. மிகப்பெரிய ஒரு வெடி விபத்து. இதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு தீ விபத்து ஏற்பட்டிருக்கு. இதில் வந்து எண்ணற்ற ரஷ்ய அந்த தீ அந்த எண்ணெய் கிடங்குல வேலை பார்த்துக்கிட்டு இருந்த ரஷ்ய ஒர்க்கர்ஸ் வந்து இதில் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 16 பேர் இந்த தீ விபத்தில் காயமடைஞ்சிருக்கிறதா சொல்லிட்டு இருக்காங்க. இந்த உடனே ரஷ்ய அரசாங்கம் வந்து இந்த தீயை அணைக்கிறதுக்கான ஏற்பாடுகளை இறங்கி கிட்டத்தட்ட 120க்கும் மேற்பட்ட தீயணைப்பு படை வீரர்களும் தீயணைப்பு வாகனங்களும் வந்து இதில் பயன்படுத்தி இந்த தீயை மிக கடுமையாக தீவிரமாக அணைச்சிக்கிட்டு இருக்காங்க. அதாவது அமைதி பேச்சுவார்த்தையை நடத்தணும், நீங்கள் வந்து பீஸ் டாக்குக்கு வாங்க அப்படின்னு வந்து அமெரிக்கா வந்து வெளியில் பேசிக்கிட்டு யுக்ரைன் மூலியமாக இது போல் தாக்குதலை வந்து நடத்துறதுங்கிறது மிகவும் ஒரு மோசமானது. இது வந்து எப்படி வந்து பேச்சுவார்த்தைக்கு ரஷ்யாவை இழுத்து வரும் அப்படின்னு நீங்கள் உலக மக்கள் தான் நம்ம வந்து முடிவு பண்ணணும். வெளியில் வந்து வந்து ரஷ்யா பீஸ் டாக்கு வரணும், ரஷ்யா வந்து வந்து சீரியஸ் எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க, இந்த போரை நாங்கள் ஒழிக்கணும், நாங்கள் வந்து நோபல் பிரைஸ் அளவுக்கு வந்து டொனால்டு ட்ரம்ப் வந்து உழைக்கிறார் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் நீ பேச்சுவார்த்தைக்கு வான்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கண்டினியூவாக அந்த அட்டாக் நடத்திக்கிட்டே இருந்தாங்கன்னா ரஷ்யா வந்து சும்மா இருக்குமா? வாய்ப்பே கிடையாது. நீ வந்து உலக நாடுகள்கிட்ட கடை வாங்கி அட்டாக் பண்ணுற யுக்ரைனுக்கே இந்த அளவுக்கு இருக்குன்னா சொந்தமாக உலகத்துக்கே ஆயுதங்களை தயார் பண்ணி விற்கிற ரஷ்யா வந்து என்ன பண்ணும்? மிகப்பெரிய அளவிலான அடுத்த தாக்குதலுக்கு ரஷ்யா ரெடி ஆகிட்டு இருக்கு. மாஸ்கோ இதை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னா, இது வெறும் தனிப்பட்ட தாக்குதல் இல்லை, தென் ரஷ்யா முழுவதும் யுக்ரைன் ஒரு பரந்த பாரிய போர் திட்டத்தை வந்து வகுத்து வருது. இதற்குள் பல நகரங்களில் குறுகிய அடிப்படையில் தாக்குதல் நடந்து வருகின்றன. இந்த தாக்குதலுக்கு தகுந்த பதிலடியில் நாங்கள் தருவோம் அப்படின்னு சொல்லி ரஷ்ய அரசாங்கம் சொல்கிறாங்க. மேலும் கவலையூட்டும் ஒன்று வந்து என்னன்னா, அணு மிரட்டல் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு வந்து ரஷ்யா வந்து தக்க பதிலடி கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க மக்களே. இந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலை ஏற்கனவே வந்து ஒரு 2-3 மாதங்களுக்கு முன்னாடி தான் வந்து யுக்ரைன் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ரோன் தாக்குதல் நடத்தி ரஷ்யாவுக்கு கிட்டத்தட்ட 4-5 பில்லியன் டாலர் மதிப்பிலான போர் விமானங்களையும் இது பாம்பர்ஸ்களையும் வந்து அழிச்சாங்க. அதுவே வந்து மிகப்பெரிய அளவில் நடைபெற்றுக்கிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் தான் வந்து மாஸ்கோ வந்து யுக்ரைன் மேலே தாக்குதலை பலப்படுத்துனாங்க. இந்த சமயத்தில் இது போன்ற மீண்டும் ஒரு தாக்குதலை வந்து நடத்துனாங்க அப்படின்னா இந்த ரஷ்யா யுக்ரைன் போர் வந்து அமைதி பேச்சுவார்த்தையை நோக்கி போகாது. ட்ரம்ப் வந்து வெளியில வந்து போரை நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நோபல் பரிசு வாங்கணும்னு கனவு கண்டுகிட்டு இருக்க அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் யுக்ரைனை வந்து ஆயுதங்களை கொடுத்து தாக்குதலை வந்து தொடர்ந்து நடத்துறது அப்படிங்கிறது மிகவும் ஒரு கண்டிக்கத்தக்கது. இதுக்கு வந்து இது வந்து அமைதியை விரும்பக்கூடிய நிகழ்வு அல்ல. இது வந்து மேலும் இந்த போர் சூழலை மிக மோசமாக ஏற்படுத்தக்கூடிய விளைவுகளை தான் இது நடத்தும். நம்மளை பொறுத்த வரைக்கும் என்ன நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா, இது வந்து ஒரு போரை வந்து நிப்பாட்டி ஒரு அற்புதமான ஒரு அமைதி பேச்சுவார்த்தைக்கு இது வந்து இழுத்து செல்லும் அப்படிங்கிறது நமக்கு தெரியல மக்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோட நாளை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.